அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. டேஸ் தெரியாத காட்டில். திக்கு தெரியாத காட்டில். தி இக்கு இத்து திக்கு தெரியாத காட்டில். 2. மேலிருந்து கீழ். வாழை டேஸ் தள்ளும். வாழை குலை தள்ளும். கூ இருக்கு லை தான் போடணும். குலை தள்ளும். 1. மேலிருந்து கீழ். மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் என்றதும் நினைவில் தோன்றும் ஊர் திருச்சி. தி இருக்குது ரு இ சி திருச்சி. 9. இடமிருந்து வலம். புறாவுக்காக தன் தசையையே கொடுத்த மன்னன் சிபி. சிபி சக்கரவர்த்தி. C V. 11. இடமிருந்து வலம். ஒலிம்பிக்ஸ் விளையாட்டில் முதலிடம் பெற்றவருக்கு டேஸ் பதக்கம் அளிக்கப்படும். தங்கப்பதக்கம். த இங் க இப் தங்கப்பதக்கம் அளிக்கப்படும். 12. மேலிருந்து கீழ். டேஸ் பிரேமா காதல் என்பது ஒரு தமிழ் திரைப்படம். பியார். இப்பேருக்கு யா இர் பியார். 16. இடமிருந்து வலம். ராஜஸ்தானில் உள்ள பாலைவனம் தார் பாலைவனம். தா மட்டும்தான் போடணும், இர் இருக்கு தார் பாலைவனம். 13. இடமிருந்து வலம். திருவோடு ஏந்தி எடுக்கப்படுவது. திருவோடு ஏந்தி எடுக்கப்படுவது யாசகம். யா இருக்கு ச க இம் யாசகம். 14. மேலிருந்து கீழ். கர்ப்பகிரகம் கருவறை. 18. இடமிருந்து வலம். இதை வீசி மீன் பிடிப்பர். வலை வீசி மீன் பிடிப்பர். 21. இடமிருந்து வலம். அடுக்குமாடி வீடுகளில் கழிப்பறையும் இதுவும் ஒரே அறையில் இருக்கும். குளியலறை. 3. இடமிருந்து வலம். மந்திரத்தில் ஒளிந்திருக்கும் குரங்கு. மந்திரத்தில் ஒளிந்திருக்கும் மந்தி. ம இந்தி மந்தி. 3. மேலிருந்து கீழ். அந்த பசுமையான நாட்களை டேஷ் முடியுமா? பசுமையான நாட்களை மறக்க முடியுமா? மா இருக்கு ர இக்க மறக்க முடியுமா? 6. இடமிருந்து வலம். சிறகடித்து செல்.
பர, ப மட்டும்தான் போடணும், பர. அப்புறம் 7 இடமிருந்து வலம். இதன் பிறந்த வீடு கர்நாடகா, புகுந்த வீடு தமிழகம். காவேரி. கா வே ரி காவேரி. 5 மேலிருந்து கீழ். வேஷம், வேஷம். அரிதாரம். அ ரி த ர இம் அரிதாரம். 4 மேலிருந்து கீழ். புதுடில்லிக்கு அருகே அமைந்துள்ள பிரம்மாண்ட சிறைச்சாலை திகார். தீ இருக்கு, காய் இருக்கு, இரு தான் போடணும், திகார். 22 மேலிருந்து கீழ். லலிதா பேச்சு வழக்கில். லல்லி, ல இல் லி லல்லி. 26 இடமிருந்து வலம். ஆங்கில அல்லி, ஆங்கில அல்லி. லில்லி, லி இல் லி லில்லி. 24 மேலிருந்து கீழ். ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லைன்னா காளி. கா மட்டும்தான் போடணும், லீ இருக்கு, காளி. 25 இடமிருந்து வலம். இப்போது நடக்கும் யுகம் டேஷ் கீழாக, டேஷ் தலைகீழாக. என்னது? கலியுகம். அப்போ லீ இங்கே லீ க இப்படி தானே வரும், களி. இப்போ 17 மேலிருந்து கீழ் என்னது? இரண்டு பாகங்களாக மேலிருந்து கீழ். 17 இரண்டு பாகங்களாக வெளியிடப்பட்ட இயக்குனர் ராஜமௌலியின் திரைப்படம் பாகுபலி. பாகுபலி, பாகுபலி. 23 இடமிருந்து வலம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் டேஷ் வாழும் உயிர்க்கு. அதாவது எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப கண்ணென்ப வாழும், கண்ணென்ப க இன் ந இன் ப கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. 20 மேலிருந்து கீழ். டேஷ் ந பெண்ணென்ன அனைவரும் ஒன்றுதான். ஆணென்ன பெண்ணென்ன, ஆ ஆணே இன் ஆணென்ன பெண்ணென்ன அனைவரும் ஒன்றுதான். 19 மேலிருந்து கீழ். ஒன்று புறம் மற்றொன்று அகம். அ ஹ இம் அகம். 8 மேலிருந்து கீழ். கருவி, கருவி. சாதனம். சா த ந இம் சாதனம். 10 மேலிருந்து கீழ். நவீன ஓவியத்தின் தந்தை பிகாசோ. பி இ கா சோ பிக்காசோ. 15 இடமிருந்து வலம். உணவு. உணவுன்னா ஆகாரம். ஆ கா ர இம் ஆகாரம். kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். 23 எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.